நம்ம லைஃப்ல வர்ற சேலஞ்சஸ நம்மள நாமளே ரொம்ப வருத்திக்காம எப்படி ஃபேஸ் பண்றது? இதுக்கு பதில் எங்க இருக்கு தெரியுமா? ஒரு எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு பெரிய அறிஞர் ibnul jawzi அவரோட சில சூப்பரான ஐடியாஸ்ல தான் இருக்கு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். எப்ப பார்த்தாலும் ஒரே ஓட்டம், இன்னும் ஹார்டா ஒர்க் பண்ணணும், இன்னும் வேகமா போகணும்னு ஒரு பிரஷர். இந்த மாடர்ன் உலகத்துல நாம எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கோம். சில சமயம் அப்படியே பேட்டரி டவுன் ஆன மாதிரி மொத்தமா எனர்ஜி தீர்ந்து போன மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இந்த கேள்வி நம்மள நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகும் இல்லையா? இந்த இடத்துல தான் ibnul jawzi ஒரு சூப்பரான உருவகத்தை சொல்றாரு. நம்ம வாழ்க்கைங்கிறது ஒரு நூறு மீட்டர் ஸ்பிரிண்ட் இல்லையா, அது ஒரு பெரிய கஷ்டமான மெரத்தான் மாதிரி. சோ இதை நம்ம எப்படி ஓட போறோங்கிறதா இங்க விஷயமே. சரி, அப்போ வாழ்க்கைங்கிற இந்த மரத்தோனை எப்படிதான் ஓடுறது? வாங்க முதல்ல ibnul jawzi இந்த பயணத்தோட சவாலை எப்படி பாக்குறாருன்னு புரிஞ்சுக்கலாம். நிறுத்தாம நம்மள நாமே புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தா என்ன ஆகுங்கிறதுக்கு இந்த மேற்கோள் ஒரு சரியான உதாரணம். ரொம்ப வேகமா ஓட்டுறவன் போக வேண்டிய இடத்துக்கும் போய் சேரமாட்டான், தன்னோட வண்டியையும் உடைச்சிடுவான். அதாவது என்னன்னா, நீங்க உங்க கோலையும் ரீச் பண்ண மாட்டீங்க, கடைசியில உங்களையே நீங்க அழிச்சுக்குவீங்க. அப்போ அந்த வாகனம்னு சொன்னாரே, அது என்ன? அது வேற யாரும் இல்ல, அது நீங்க தான். உங்க உடம்பு, உங்க மனசு, உங்க எனர்ஜி, இதை எல்லாம் தான் அந்த வாகனம். இந்த வண்டியை நாம சரியா மெயின்டைன் பண்ணலனா என்ன ஆகும்? பயணம் பாதியிலேயே நின்னுடும். சரி, நம்ம வண்டியை உடைக்காம ரொம்ப தூரம் பயணிக்கணும்னா என்னதான் வழி? இங்கதான் ibnul jawzi ரிஃப்க்னு ஒரு டெக்னிக்க சொல்றாரு. அப்படின்னா என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள், மென்மையா ஹேண்டில் பண்றது. இப்போ ரெண்டு விதமான அப்ரோச்ச கம்பேர் பண்ணி பார்ப்போம். ஒரு பக்கம் டயர்டா இருக்கிற ஒட்டகத்தை சவுக்கால அடிச்சு ஓட்டுறது, இன்னொரு பக்கம் அதே ஒட்டகத்துக்கு அதை உற்சாகப்படுத்த மென்மையா ஒரு பாட்டு பாடுறது. இதுல எது பெட்டர்? முத வழி உங்களை உடைச்சிடும், ஆனா ரெண்டாவது வழி மெதுவா உங்களை முன்னாடி போக வைக்கும். இந்த மென்மையான பாட்டுங்கிறது ஏதோ பெரிய தத்துவம்லாம் இல்ல, ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். நல்லா சமைச்ச சாப்பாட்டை ரசிச்சு சாப்பிடுறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சிரிக்கிறது, இது எல்லாமே நம்ம வாகனத்தை, அதாவது நம்ம மனசையும் உடம்பையும் பாத்துக்கிற வழிகள் தான். சரி, மென்மையா இருக்கிறது ஒரு வழி. ஆனா ibnul jawzi இன்னொரு ஆச்சரியமான கொஞ்சம் வினோதமான ஒரு ஐடியாவையும் சொல்றாரு. அது என்னன்னா, சில நேரங்கள்ல நமக்கு நாமே ஒரு சின்ன பொய் சொல்லிக்கிறதுல கூட ஒரு ஞானம் இருக்காம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நமக்கு நாமே பொய் சொல்றது அது நல்ல விஷயமா? ibnul jawziயோட இந்த ஐடியாக்குள்ள இருக்கிற அந்த நுட்பமான விஷயத்தை நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கேள்வி கண்டிப்பா நம்ம கவனத்தை ஈர்க்கும் இல்லையா? இங்கதான் அந்த ஐடியாவோட ஆழமே நமக்கு புரியுது. அதாவது வாழ்க்கையை எப்பவுமே வெறும் லாஜிக்கோட பகுத்தறிவோட மட்டும் பாத்துக்கிட்டே இருந்தோம்னா அது நம்ம மோட்டிவேஷனையும் சந்தோஷத்தையும் காலி பண்ணிடும். சில சமயம் எந்த ஃபில்டரும் இல்லாத உண்மை நம்மள அப்படியே ஸ்தம்பிக்க வச்சிடும். வெறும் அறிவை வச்சு மட்டும் யோசிச்சா அது நம்மள எப்படி தடுக்கும்னு ibnul jawzi சில ஷார்ப்பான உதாரணங்களை சொல்றாரு. பாருங்க, உடல் உறவு கொள்றதுக்கு முன்னாடி உடல்ல இருக்கிற அசுத்தத்தை பத்தி யோசிக்கிறது, சாப்பிடுறதுக்கு முன்னாடி அது உமிழ்நீரோட கலக்கிறத பத்தி யோசிக்கிறது, நிகழ்காலத்தை என்ஜாய் பண்றதுக்கு முன்னாடி வரப்போற மரணத்தை பத்தி யோசிக்கிறது. இப்படி யோசிச்சா நம்மால வாழ்க்கையில எதையுமே சந்தோஷமா செய்ய முடியுமா? இதே ஐடியாவை ஒரு பழைய கவிதை ரொம்ப அழகா சொல்லுது. உன் ஆன்மா கிட்ட பேசும்போது கொஞ்சம் பொய் சொல்லு, ஏன்னா ஆன்மாவோட முழு உண்மையும் நம்பிக்கையை அழிச்சிடும். அதாவது சில சமயம் முழு உண்மையும் நம்ம நம்பிக்கையா கொலைச்சிடும். அதனால நம்பிக்கையான வார்த்தைகளால நம்மள நாமே தேத்திக்கணும். இன்னொரு கவிதை இன்னொரு படி மேல போய் சொல்லுது, உன் ஆன்மாவுக்கு நம்பிக்கையால ஒரு கிரீடம் சூட்டு, கஷ்ட காலமெல்லாம் போற வரைக்கும் நம்பிக்கையை ஒரு கேடயம் மாதிரி பயன்படுத்து. அதாவது எதிர்காலத்தை நினைச்சு வர்ற கவலை, பயத்திலிருந்து நம்மள காப்பாத்துற ஒரு ஷீல்டு தான் நம்பிக்கை. அதே மாதிரி பேரழிவுகள்ல முன்கூட்டியே எதிர்பார்க்காதீங்க, ஏன்னா அது சாவுக்கு முன்னாடியே வர்ற சாவு மாதிரின்னு சொல்றாங்க. அதாவது தேவையில்லாம நடக்காத ஒன்ன நினைச்சு கவலைப்படுறது நம்ம நிகழ்காலத்தை நாமளே கொல்றதுக்கு சமம். அப்ப ஒரு கேள்வி வரும், நாம மென்மையா இருக்கணுமா இல்ல நமக்கு நாமே பொய் சொல்லி சமாதானப்படுத்திக்கணுமா?
இப்னுல் ஜவ்ஸி சொல்றாரு, ரெண்டும் வேணும், ஆனா கரெக்டான அளவுல. இத விளக்க தான் இந்த உப்பும் உணவுங்கிற சூப்பரான உருவகம் வருது. பாருங்க, இந்த ரெண்டு ஐடியாஸும் ஒண்ணுக்கொன்னு எதிரானது கிடையாது. இது ரெண்டுமே நம்ம வாழ்க்கை பயணத்துல நமக்கு தேவைப்படுற டூல்ஸ் மாதிரி. மென்மைங்கிறது நம்மளோட வேகம், நாம பயணிக்கிற ஸ்பீடு. சமாதானப்படுத்துறதுங்கிறது கஷ்டமான பாதைகள்ல நம்மள வழிநடத்துற ஒரு காம்பஸ் மாதிரி. ரெண்டுமே முக்கியம். ஒருவேளை இப்னுல் ஜவ்ஸியோட மொத்த ஞானத்தோட சாராம்சமே இந்த ஒரு மேற்கோள்ல இருக்கலாம். கிழச்சு போன உன் ஆன்மாவுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடு, கொஞ்சம் வேடிக்கை காட்டி அதை ஆசுவாசப்படுத்து. ஆனா அதை நீ கொடுக்கும்போது சாப்பாட்டுக்கு உப்பு எந்த அளவுல போடுவோமோ அந்த அளவுல இருக்கட்டும். பாத்தீங்களா எவ்வளவு அழகான உருவகம். நம்ம ஆன்மாவுக்கு ஓய்வு தேவைதான், ஆனா அது சாப்பாட்டுல போடுற உப்பு மாதிரி அளவா இருக்கணும். உப்பு அதிகமானா சாப்பாடு கெட்டுடும், கம்மியானா ருசி இருக்காது. ஓய்வும் அப்படிதான். சரி, இப்போ இந்த எண்ணூறு வருஷ பழமையான ஞானத்தை நம்மளோட இந்த மாடர்ன் லைஃப்க்கு எப்படி அப்ளை பண்றது? நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க, உங்க வாழ்க்கையில எந்த இடத்துல நீங்க சவுக்கு அதிகமா பயன்படுத்துறீங்க, ஆனா எந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் மென்மையான பாட்டு தேவைப்படுது?